Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். சோசியல் மீடியாவில் நீங்கள் ஷேர் செய்யக்கூடிய புகைப்படம் அல்லது வீடியோ உங்களுக்கே தொல்லையாக மாறும் என்பதற்கு பெங்களூரில் நடந்த இந்த சம்பவம் ஒரு உதாரணமாகும். சோசியல் மீடியாவில் ஏதாவது ஒரு பகிர்வு அடிக்கடி வைரல் ஆகுவது நாம் பார்த்திருப்போம். ஆனால் ஒரு சோசியல் மீடியா ஆப் வைரலாகி வருகிறது என்றால் அது டிக்டாக் ஆப் தான். சிறிய அளவிலான வீடியோக்களை ஷேர் செய்ய அறிமுகமான தளம்தான் இது. ஆனால் இன்று இது இளைஞர்களை, அதிலும் குறிப்பாக இளம் பெண்களை அடிமையாக்கி விட்டது என்றால் அது மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தை கிடையாது. டிக்டாக்கில் பாடலுக்கு நடனமாடி அதை பதிவேற்றம் செய்வதில் இளம் பெண்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக தென் மாநிலங்களில் தமிழகம் மற்றும் கர்நாடகா பெண்கள் டிக்டாக் வீடியோ அப்லோடிங்கில் கணிசமாக உள்ளனர். இந்த வீடியோக்களுக்கு வரும் லைக், பாராட்டு, கமெண்டுகள் இவர்களுக்கு ஒருவித போதையை ஏற்படுத்தி தொடர்ச்சியாக டிக்டாக்கில் அடிமையாக வைத்திருக்க உதவுகிறது. ஆனால் இதில் மற்றொரு விபரீதமும் மறைந்துள்ளது. ஆபாச கருத்துக்களை கமெண்டுகளாக போடும் நெட்டிசன்கள் ஒரு பக்கம் என்றால், இந்த குடும்ப பெண்களின் வீடியோ மற்றும் அவர்கள் உருவ படத்தை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதை ஆபாசமாக சித்தரித்து அதற்குரிய வெப்சைட்டுகளில் பதிவேற்றி ரசிப்போரும் மற்றொரு பக்கம். இதனால் பல குடும்ப பெண்களின் வாழ்க்கை கெட்டு சீரழிகிறது. இப்படியான ஒரு சம்பவம் பெங்களூர் நகரை அடுத்து ஆனைக்கல் பகுதியில் உள்ள ஒரு 20 வயது கல்லூரி பெண்ணுக்கும் நடந்துள்ளது. இவரது பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த பெண்ணுக்கு சுமார் 1.3 லட்சம் ஃபாலோயர்ஸ் இருக்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு இவர் டிக்டாக் ஆப்பில் பிரபலம் என்பதை நீங்களே அறிந்து கொள்ளலாம். இதுவரை அவர் பெற்ற லைக்ஸ் எண்ணிக்கை 8 லட்சத்தை தாண்டுமாம். இந்த நிலையில்தான் கடந்த ஜனவரி மாதம் முதல் கவிதாவை ஆபாச பட நடிகை போல சித்தரித்து மார்பிங் செய்யப்பட்ட வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் சுற்ற ஆரம்பித்துள்ளது. இது கவிதா கவனத்திற்கும் வந்தபோது அவர் இடிந்தே போய்விட்டார். என்ன செய்வது என்று யோசித்து இந்த தகவலையும் அவரே ஒரு வீடியோவில் கூறி இதுபோன்ற நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து அதையும் டிக்டாக்கில் பதிவேற்றினார். ஆனால் பிரச்சனை அதிகரித்ததை தவிர ஓய்ந்த பாடில்லை. இதனால் மன உளைச்சலுக்கு உள்ளான கவிதா இதுகுறித்து பெங்களூர் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளார். இது பற்றி கவிதா நிருபர்களிடம் தெரிவிக்கையில், எனது நடிப்பு திறமையை காட்டவே டிக்டாக்கை பயன்படுத்தினேன். இது ஒரு ஃபன்னுக்கு தான். ஆனால் ஒரு சிலர் இதை தவறாக பயன்படுத்தி வருகிறார்கள். இதற்காக நான் டிக்டாக் பயன்படுத்துவதை நிறுத்த மாட்டேன் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த டிக்டாக் விபரீதம் பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நீங்க டிக்டாக் ஆப்ல இருக்கீங்களா? நீங்க ஏன் டிக்டாக் ஆப்ல வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் அனுபவங்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கு. நன்றி, வணக்கம்.